வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் தமிழகத்தின் 4 மாவட்டங்களில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வரும் புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றிய முழு தகவலையும் பார்க்க போறோம். பணியின் பெயர் பல்வேறு வகையான மருத்துவ மற்றும் உதவி பணியிடங்கள். காலி இடங்கள் பல உள்ளன. கல்வித் தகுதி பதவிக்கு ஏற்ப 10ஆம் வகுப்பு முதல் டிப்ளோமா மற்றும் BSc வரை தகுதிகள் தேவைப்படுகின்றன. வயது வரம்பு பதவிக்கு ஏற்ப மாறுபாடும். சம்பளம் மாதம் 9,000 ரூபாயிலிருந்து 19,000 ரூபாய் வரை வழங்கப்படும். தேர்வு முறை தேர்வு எதுவும் இல்லை, நேரடி நியமனமாக நடைபெறும். விண்ணப்ப கட்டணம் இல்லை, எந்தவிதமான கட்டணமும் செலுத்த தேவையில்லை. இந்த வேலைகள் கீழ்காணும் 4 மாவட்டங்களில் அறிவிக்கப்பட்டுள்ளன: கோயம்புத்தூர், புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருவண்ணாமலை. தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக அறிவிக்கப்பட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு PDF, விண்ணப்ப படிவம், விண்ணப்ப முகவரி மற்றும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளோம். அவற்றை பயன்படுத்தி நேரடியாக விண்ணப்பிக்கலாம். நீங்கள் எந்த மாவட்டத்துக்காக விண்ணப்பிக்க விரும்புகிறீர்களோ அந்த மாவட்ட அறிவிப்பை கவனமாக படித்து தேவையான ஆவணங்களுடன் குறிப்பிட்ட முகவரிக்கு உங்கள் விண்ணப்பங்களை அனுப்புங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஒரே ஒரு சப்போர்ட் தான் நம்ம சேனலை வளர்க்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.